Hello friends, welcome to Narmatha's Tamil kitchen. இன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா முகத்தை எப்படி வெள்ளையாக மாற்றுறது அப்படிங்கறதுக்கான ஒரு வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். முகத்தை எல்லாத்துக்குமே ரொம்ப வெள்ளையாக வச்சிருக்க பிடிக்கும். ஸோ அதுக்கான ஒரு சீரம் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த சீரம்னால வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கின் டோனை வந்துட்டு நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் டார்க்னஸை வந்து குறைச்சி விடும். ஸோ இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். அதுக்கான இன்க்ரீடியன்ட் வந்துட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. நமக்கு மெயினான இன்க்ரீடியன்ட் பார்த்துட்டிங்கன்னா பீட்ரூட் தான் வந்துட்டு நமக்கு மெயினான இன்க்ரீடியன்ட். பீட்ரூட்டில் வந்துட்டு நல்லா வந்து ஃபேஸை வந்துட்டு பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து க்ளோ பண்ணி கொடுக்கும். அடுத்தது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா வைட்டமின் இ கேப்சூல் எடு வேணும். நான் ஏவான் ஃபோர் ஹண்ட்ரட் கேப்சூல் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்கின்னை வந்துட்டு ஹெல்த்தியாகவும் க்ளோயிங்காகவும் மாற்றுறது கூடிய தன்மை இருக்குது. ஸோ அதனால் வந்து வைட்டமின் கேப்சூல் நமக்கு வேணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா அலுவேரா ஜெல் வந்துட்டு நமக்கு தேவை. ஸோ வந்து அலுவேரா ஜெல் வந்துட்டு எந்த பிராண்டாக இருந்தாலும் ஓகே. ஸோ அலுவேரா எடுத்துக்கோங்க. அடுத்தது நமக்கு ரோஸ் வாட்டர் வந்து வேணும். ரோஸ் வாட்டரில் பார்த்துட்டிங்கன்னா ப்ரோட்டீன், வைட்டமின்ஸ் எல்லாம் வந்துட்டு ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ ஸ்கின்னை வந்துட்டு நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கும். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். நான் வந்து பீட்ரூட்டை நல்லா தோல் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து இதை கிரேட் பண்ணிக்க போகிறோம். பீட்ரூட்டை நமக்கு ஜூஸ் வந்து தேவை. ஸோ கிரேட் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஜூஸ் வந்து ஈஸியாக வந்து வந்துடும். நம்ம அரைக்கிறத விட இந்த மாதிரி பண்ணிக்கலாம். கிரேட் பண்ணிட்டா உங்களுக்கு வந்து ஜூஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது அப்படியே லைட்டாக உங்களுக்கு புழிஞ்சிங்கன்னாவே உங்களுக்கு ஜூஸ் கிடைக்கும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ டேபிள் ஸ்பூன் வந்துட்டு beet juice தேவை. இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க பீட்ரூட் ஜூஸை. உங்களுக்கு பாருங்கள் கலரே வந்துட்டு நல்லா வந்துட்டு பிரைட் ரெட் கலர் இருக்குது. ஸோ இதுக்கான சீரம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு நம்ம வந்துட்டு தேவை. ஒரு க்ளீன் பவுலில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு beet juice வந்து ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா வைட்டமின் இ கேப்சூலில் அதில் உள்ளே இருக்கிற ஆயில் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு நம்ம அது ஓட்டை போட்டுட்டு நான் உள்ளே இருக்கிற ஆயிலை வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அலுவேரா ஜெல் வந்து வேணும். இதை நான் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஜெல் ஃபுல்லுமே மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு நமக்கு ரோஸ் வாட்டர் ஒரு ஸ்பூன் வேணும். ஸோ ரோஸ் வாட்டரும் வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணங்காட்டி நல்லா வந்து ஸ்கின்ல ப்ரோட்டீன், வைட்டமின் எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஆலுவேரா ஜெல் யூஸ் பண்ணுறங்காட்டி நமக்கு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்கின்னை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கும். ஸோ அதனால் ஆலுவேரா ஜெல் யூஸ் பண்ணுறோம். ஆலுவேரா ஜெல்லில் vitamin E, vitamin C, anti oxidant properties எல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ வந்து ஸ்கின்னை வந்துட்டு நல்லா க்ளோயிங்காக வச்சுக்கும். இந்த சீரம் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்துட்டு பாருங்கள் எவ்வளோ பிரைட் ரெட்டிஷ் கலரில் இருக்குன்னு. இதை எப்படி வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நைட்டு நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கணும். நான் இப்போ ஜஸ்ட் வந்து கையில் வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பிரைட் ரெட்டிஷ் கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை நைட் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே நம்ம விட்டுறலாம். உங்களுக்கு வந்துட்டு அந்த ஜெல் வந்துட்டு நம்ம ஸ்கின்னோட அப்படியே மெர்ஜ் ஆயிரும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிங்கிஷ் ஷேடில் வந்துட்டு நம்ம ஸ்கின் வந்து மாறுறது நமக்கு நல்லா தெரியும். ஸோ இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த சீரமை. இதை எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். நான் ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் வந்துட்டு நல்லாயிருக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறங்காட்டி. ஸோ நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னர் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சீரம் யூஸ் பண்ணுறங்காட்டி நம்ம ஃபேஸை வந்துட்டு நல்லா க்ளோ பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டார்க்காக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்பவே லைட்டன் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.